தென்னிந்திய கிறிஸ்தவத்தினுடைய மைக்கேல் ஜாக்சன் என்று அழைக்கப்பட்ட ஜான் ஜெபராஜ் என்கிற ஒரு நபர், இவர் இன்றைக்கு தேடப்படுகிற குற்றவாளியாக இருக்கிறார். தான் செய்த குற்றத்துக்கோ செய்யாத குற்றத்துக்கோ முன்ஜாமீன் பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்றும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. புதிதாக இவர் பாடல்கள் வெளியிட்ட போது அது ஆராதனை வேளைகளில் பாடப்படுவதற்கு ஏற்ற பாடல்களாக இருக்கிறது என்று அநேகர் கண்டு என்ன செஞ்சாங்க, தங்களுடைய ஆலயங்களிலே பாடினார்கள், ஆராதனை நேரங்களிலே பாடினார்கள், சோகமான நேரத்திலே பாடினார்கள், பயண நேரங்களிலே பாடல்களை கேட்டார்கள். அப்படி ஜான் ஜெபராஜ் எழுதிய பாடல்களை பாடும் பொழுது ஆவியானவர் அதிகமாக இறங்குகிறதாகவும் அபிஷேகம் பெருகுகிறதாகவும் அற்புதங்கள் நடக்குகிறதாகவும் அநேகர் என்ன செஞ்சாங்கன்னா சாட்சி கொடுத்தார்கள். ஆனால் ஜான் ஜெபராஜுக்குள்ள இருந்த ஆவி எப்படிப்பட்ட ஆவி, ஜான் ஜெபராஜ் சொன்ன இயேசு எப்படிப்பட்ட இயேசு, ஜான் ஜெபராஜ் செய்த ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியம் அப்படிங்கிறதையெல்லாம் அவர்கள் கண்டுகொள்ள தவறிவிட்டார்கள். அவர் செய்கிறது தவறோ சரியோ, கண்மூடித்தனமாக I support John Jebaraj, we support John Jebaraj அப்படின்னு அவருக்கு ஆதரவாக வந்தவர்கள் எத்தனையோ பேர். இன்றைக்கும் சமூக வலைதளங்களில் பார்த்தா ஜான் ஜெபராஜ் எங்கள் வீட்டுக்கு வந்து தங்கியிருக்கிறாரு, எங்கள் வீட்டில் 2 இளம் பெண்கள் இருக்காங்க, எங்களுடைய மகள்கள் 2 பேர் இருக்காங்க, எந்த ஒரு தவறான பார்வையும் அவர் பார்த்தது கிடையாது, செஞ்சது கிடையாது, எப்போ பார்த்தாலும் கீபோர்டில் தான் உட்காந்துட்டு இருப்பார், எப்போ பார்த்தாலும் ஜெபித்து கொண்டிருப்பார்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, திருடன் எல்லா இடங்களிலும் திருட மாட்டான், ஒரு கொள்ளைக்காரன் எல்லா இடங்களிலும் கொள்ளையடிக்க மாட்டான். அதே போல தான் தவறான செய்கை உடையவர்கள் எல்லா இடங்களிலும் தவறான காரியங்களை செய்கிறது கிடையாது. ஏன்னா எல்லா இடத்திலும் அப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சால் உடனடியாக மாட்டிக்குவாங்கன்ற அறிவு கூடவா அவங்களுக்கு இருக்காது. ஆகவே என்ன செய்கிறாங்க, சில இடங்களிலே உண்மையாக இருப்பது போல் நடித்துவிட்டு பல்வேறு இடங்களிலே தங்களுக்கு சாதகமான இடத்திலே தங்களுடைய சாமர்த்தியத்தை காட்டி விடுவார்கள். இதுதான் திருடனுடைய வேலை, இதுதான் கொள்ளைக்காரனுடைய வேலை. அடிப்படையிலேயே என்ன தவறு அப்படின்னா, ஜான் ஜெபராஜுடைய போதனை அடிப்படையிலேயே தவறு. அப்படி அடிப்படையிலேயே தவறான போதனையை இவர் கொண்டு வந்திருந்தும் கூட அநேகர் சொன்னாங்க, I support John Jebaraj, I support John Jebaraj. அப்புறம் தவறான நடக்கையோடு கூட அந்த மனிதர் இருந்தார். எப்படி? மூத்த ஊழியர்கள் என்றும் பாராமல் தேவையற்ற வார்த்தை பிரயோகம், அதை பல வீடியோக்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இருதயம் முழுக்க அப்படிப்பட்ட வார்த்தைகள் நிரம்பி இருந்தால் மட்டும்தான் தேவையில்லாத வார்த்தைகள் வாயில் வரும். இருதயத்தின் நிறைவுனால தான் வாய் பேசும். அப்படி தவறான வார்த்தைகளை பேசின போதும் அநேகர் சொன்னாங்க, I support John Jebaraj, I support John Jebaraj. அவர்கிட்ட இருந்ததெல்லாம் தவறான எதிர்கால திட்டங்கள். என்ன, நான் ப்ரைவேட் ஜெட்டு வாங்கணும், நம்ம வீடியோ யூடியூப்பில் ட்ரெண்டிங்கில் வரணும், இப்போ நம்பர் 2ல் இருக்குது, சீக்கிரம் நம்பர் 1க்கு வரணும், நம்முடைய போட்டியே அஜித் விஜய் போன்ற திரை நடிகர்கள் தாண்டி தான், ஏஆர் ரஹ்மானை தாண்டி தான், அப்படி தான் இப்படி தான் சொல்லிட்டு தன்னுடைய திட்டங்களை தவறான திட்டங்களாக வைத்திருந்தவர் ஜான் ஜெபராஜ். அப்படி தவறான திட்டங்கள் வைத்திருந்தாலும் அநேகர் சொல்வதுண்டு, I support John Jebaraj, I support John Jebaraj. So இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்த இந்த தவறான காரியங்களெல்லாம் எப்படி மாறிச்சு தெரியுமா? ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறியது. எப்படி? கட்டின மனைவிக்கு துரோகம், தேவனுடைய சமூகத்தில் உடன்படிக்கை செய்து திருமணம் செய்த அந்த மனைவிக்கு துரோகம், இன்னொரு பெண்ணோடு கூட தொடர்பு, இதையெல்லாம் நியாயப்படுத்துகிற சில காரியங்கள். இப்படி தகாத உறவு ஒரு மனிதனுக்கு வந்தபோதும் கூட, அதை தானே பொது வெளியில் ஆடியோவாக வெளியிட்டு ஒப்புக்கொண்ட போதும் கூட அநேகர் சொன்னாங்க, I support John Jebaraj, I support John Jebaraj. அதற்கு பிறகு பாருங்கள், தலைமறைவான ஒரு சூழ்நிலை. ஒரு மனிதன் ஒரு குற்றத்தை செய்யலை அப்படின்னா நேரடியாக நின்று நான் இந்த குற்றத்தை செய்யலைன்னு சொல்லி அதற்கான காரியத்தை விளக்க முற்பட வேண்டுமே தவிர தலைமறைவாக சுற்றக்கூடாது. அப்போ ஒரு மனிதன் ஒரு குற்றச்சாட்டு சாட்டப்பட்ட பின் மறைவாகிறான், தலைமறைவாகிறான் அப்படின்னாலே பாதி குற்றம் நிரூபிக்கப்பட்டது போல மாறி போயிடும். இப்போ மனைவியோடு கூட தகராறு, சபையில் பிரச்சனை ஆயிடுச்சு, உடனே தலைமறைவாயிட்டா பிரச்சனை தீர்ந்து போயிருமா? என்ன செய்யணும்? நேரடியாக வந்து இது இது இப்படி என்று விளக்கம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அரசியல்வாதிகள் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. கொஞ்ச காலம் தலைமறைவாக இருந்துட்டு திட்டம் தீட்டுவாங்க. எதை எதையெல்லாம் சொல்லி தங்களை ஆதரிக்கிற, ஆதரவு தெரிவிக்கிற மக்களுக்கு தன்மேல் நம்பிக்கையை திரும்ப ஏற்படுத்தலான்னு சொல்லி திட்டம் தீட்டி அநேக காரியங்களை அதுக்கு பிறகுதான் கொண்டு வருவாங்க. அதற்கான காலமாக அதை எடுத்துக்கொள்கிறார்கள். ஸோ இப்படி தலைமறைவு ஆன போதும் கூட அநேகர் சொன்னதுண்டு, I support John Jebaraj, I support John Jebaraj. அதற்கு பிறகு தலைமறைவாக இருந்து கொண்டே ஆடியோ வெளியிட்ட ஜான் ஜெபராஜுடைய ஆடியோக்களை கேட்டபோது 11 முறை தற்கொலை எண்ணம் ஏற்பட்டதாக அவர் கூறுகிறார். அப்போது நான் செத்துட்டா அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லுகிறது போல அந்த மனிதர்களை, தன்னிடத்திலே காணப்பட்ட தவறுகளை சுட்டிக்காட்டியவர்களையும் தன்னுடைய முன்னாள் மனைவியையும் அவர் குற்றம் சொல்லுகிறார். நான் செத்து போனால் அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்ட்டு. நித்திய ஜீவனை பற்றி பேசுகிற ஒரு ஊழியக்காரனுக்கு, சாவாமை பற்றி பேசுகிற ஒரு ஊழியக்காரனுக்கு இந்த தற்கொலை எண்ணம் எதற்கு வருகிறது, ஏன் வருகிறது? அதுவும் 11 முறை என்று குறிப்பிடுகிறார். தன்மேல் ஒரு பரிதாபம் மற்றவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார் என்று கூட நாம் எடுத்துக்கொண்டாலும் இதற்கு பின்னால் இருப்பது சாத்தானுடைய வஞ்சக திட்டம். ஜான் ஜெபராஜ் எத்தனையோ பேருக்கு தீர்க்க தரிசனம் சொன்னதுண்டு, எத்தனையோ பேருக்கு வாக்குத்தத்தம் கொடுத்ததுண்டு. ஆனால் இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் தீர்க்க தரிசனம் செயல்படாமல் போயிடுச்சு, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் செயல்படாமல் போயிடுச்சு. அடுத்த ஒரு மனிதருக்கு நீ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வாய், உனக்கு சாவாமை வரப்போகிறது, நீ நீடித்த காலமாய் வாழப்போகிறாய் என்று சொல்லுகிற இந்த மனிதனுக்குள்ளே தற்கொலை எண்ணம் ஏற்படுகிறது அப்படின்னா இவர் எப்படி கர்த்தருடைய கருவியாக இருந்திருப்பார் என்று யோசிக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அப்போ தகாத உறவு, தலை மறைவு, தற்கொலை உணர்வு, இதெல்லாம் வருகிற ஒரு மனிதன் எப்படி ஒரு தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்க முடியும்?
அப்போ ஊழியக்காரன் என்பவன் நாம் பார்க்கிற இந்த மனிதர்களைப் போல அல்ல. ஒரு கார்ப்பரேட் உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். காசு, பணம், தசம பாகம், இதுதான் இந்த வெறிநாய்களுடைய குறி, வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களை இன்னும் என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. சத்தியத்தை விட்டு விலகச் செய்கிற சாத்தானுடைய கருவிகளாக இப்படிப்பட்ட ஜனங்கள் இருந்து கொண்டே தான் இருப்பாங்க. இது பொத்தாம்பதுவாக குற்றம் சாட்டுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஜான் ஜெபராஜை பின்பற்றுகிற கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுகிற ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து தயவு செஞ்சு வாசிங்க. சத்தியம் இன்னதென்று தயவு செஞ்சு அறிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட அசிங்கமான நிலையில வாழ்க்கை வைத்துக்கொண்டு மேடைகளில் அற்புதம் செய்கிறதாக தன்னை பற்றி காட்டி கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் அடையாளம் கண்டு விலகலை அப்படின்னா கடும் மோசமான ஒரு சூழலுக்குள்ளே போய்விட நேரிடும். எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு சப்போர்ட் செய்யணும். இப்போது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தி இருக்கிறாங்க. 2 சிறுமிகள் மேலே பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? குற்றம் சாட்டப்பட்ட இந்த மனிதனுக்கு சப்போர்ட் செய்வீங்களா? இல்லை பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கு சப்போர்ட் செய்வீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த குறிப்பிட்ட காரியத்தை பார்த்தா அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. இவன் என்னுடைய ஊழியக்காரன், தப்பு பண்ணிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவருக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் அவர் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை மட்டும் உங்களுக்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்கிறார். இதில் எந்தெந்த தகுதியெல்லாம் இந்த குறிப்பிட்ட ஊழியக்காரனுக்கு இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையை சொல்ல போனால் ஒரு தகுதியும் கிடையாது. அநேக பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் சொல்லலாம், இதை பேசுகிற உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் தகுதி கிடையாது. ஆனால் என்ன செஞ்சிட்ருக்கிறோன்னா அந்த தகுதியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம். அந்த சமயத்தில் கடவுளுடைய ஊழியத்தை செய்கிற நான், பரிசுத்த வேதாகமத்தை கையிலேந்தி பிரசங்கம் செய்கிற நான் எல்லா வகையிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எல்லா வகையிலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிசாசானவனுக்கு ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதும், சத்ருவுக்கு ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதும். ஸோ 100% எச்சரிக்கையாக இருக்கும்படி அன்போடு கூட அழைக்கிறேன். ஸோ இப்படி தவறான நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையை இழந்து போயிடாதீங்க. சும்மா மியூசிக், பாட்டு, அதில் இருக்கிற வார்த்தைகள், இது நம்ம பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடாது. சாட்சியுள்ள ஊழியர்கள் யாருன்னு பாருங்கள். அது எல்லாவற்றையும் தாண்டி பரிசுத்த வேதம் கற்றுக் கொடுக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் முக்கியம். காசை பற்றியும் பணத்தை பற்றியும் செழிப்பை பற்றியும் கிருபையின் உபதேசத்தையும் கொண்டு வந்து திணிச்சு நம்மளை நரகத்துக்கு நேராக என்டர்டெயின் பண்ணியே கூட்டிகிட்டு போகிற இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை விட்டு தயவு செஞ்சு விலகி வாங்க. முடிஞ்சால் அந்த ஜான் ஜெபராஜ் திருந்தி வரட்டும். வந்த பிறகு இப்படிப்பட்ட அழிச்சாட்டிங்களெல்லாம் பண்ணாமல் அமைதியாக கடவுளை தேடட்டும். அதுக்காகவும் நம்ம ஜெபிப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம்ம மேலே அதிகமாக இறங்கட்டும். சத்தியத்தை சத்தியமாய் அறிந்து கொள்வோம். சத்தியத்தின்படி நிற்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காக்கட்டும். மீண்டும் ஒரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.